இன்று ஆடி அமாவாசை நாளில் என்ன மாதிரியான விஷயங்களை நாம் செய்ய வேண்டும், தவிர்க்க வேண்டும்?
அமாவாசை அப்படிங்கிறது ஒரு பெரிய புண்ணிய காலம். அமாவாசை திதி நிறைஞ்ச நாள் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவா இல்லையா? பாமரர்கள் முதற்கொண்டு அப்படிலாம் சொல்லுவா. அமாவாசை அப்படின்னாலே உடனே நம்மளுக்கு ஞாபகம் வருது பிதற்கள் தான். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு ஞாபகத்துக்கு வரும். அவசியம் அமாவாசமானது பைத்திருக்கமான தினம். பிதற்களை ஆராதிக்க வேண்டியதான ஒரு நாள் அமாவாசைங்கிறது. அவசியம் ஆராதிக்கணும். அப்பா இல்லாதவா கட்டாயம் பிதிரு தர்ப்பணம் பண்ணணும் அமாவாசை அன்னைக்கு. இன்னும் அமாவாசை அன்னைக்கு தானம் பண்ணினா ரொம்ப விசேஷம். அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். ஜலங்கள் தானம், தீர்த்தம் தானம் பண்றது, நீர்மோர் பானகங்கள் தானம் பண்றது, இது பெரிய அளவிட முடியாத புண்ணியத்தை நம்மளுக்கு அளிக்கும். எல்லாரும் பண்றதுக்கு முயற்சி பண்ணலாம், எல்லாராலையும் முடியும். அன்னதானம்னா யாரோ பெரிய கோட்டீஸ்வரன் தான் பண்ண முடியும்னு இல்லை, எல்லாராலையும் முடியும். சிறிதளவு பண்ணலாமே. ஒரு பக்கெட்டில் மோரை கரைச்சிக்கிறது, ஒரு சின்ன ஒரு தூக்கலையோ இல்லை ஒரு பக்கெட்டுலையோ மோரை கரைச்சி வாசல்ல போய் நம்ம அது ஃப்ளாட்டு வாசல்ல போய் நிற்கிறது, நாலு டம்ளரை வச்சு நிற்கிறது. மத்தியானம் ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு போய் நின்றோன்னா பத்து நிமிஷத்துல அந்த பக்கெட் காலி ஆயிடும். எத்தனை பேர் தாகத்தோட வரா, எத்தனை வண்டி இழுக்கிறவா, போலீஸ்காரர்கள், குப்பை அள்ளுபவர்கள், இந்த மாதிரி எத்தனை பாமர ஜனங்கள் தாகத்தோட இருக்கா. வாழலாம் நீங்க மோர் கொடுத்தேல் அப்படின்னா அமிர்தமா வாங்கி சாப்பிடுவா. இப்படி அவர்கள்லாம் சாப்பிட்டான்னா எவ்வளவு புண்ணியம் தெரியுமோ. பித்திருக்கெல்லாம் கரையேறான் இருக்கு. இருபத்தோரு தலைமுறைக்கு பித்திருக்கெல்லாம் கரையேறாளாம். அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி அன்னதானம் பண்றது, நீர்மோர் பானகங்கள்லாம் தானம் பண்றது எல்லாம் பண்ணினா அவ்வளவு புண்ணியம் ஏற்படுறது. நமது பித்திருக்கெல்லாம் கரையேறா, பித்ருதோஷத்திலேருந்து நாம் விலகிறோம், நமது சந்ததிகளுக்கெல்லாம் க்ஷேமம் அப்படின்னு. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு சில காரியங்களை பண்ணக்கூடாது. மாம்சம் சாப்பிட்றது, எப்போதுமே மாம்சங்களை சாப்பிடவே கூடாது. புறத்து ஜீவன்களை ஹிம்சை பண்ணி சாப்பிட்றது அது ரொம்ப பெரிய தவறு. மாம்சத்தை சாப்பிட்றது அப்படிங்கிறது. அமாவாசை அன்னைக்கு இந்த வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சுத்தங்களாக இருக்கணும். பிரம்மச்சரிய விரதத்தோட அமாவாசை அன்னைக்கு இருக்கணும். அமாவாசை திதியில பிரம்மச்சரியமாக இருக்கணும். வெங்காயம், பூண்டு போன்றதான விஷயங்கள்லாம் தவிர்த்து ஒரு நியமத்தோட இருந்து பிதற்களை பூஜை பண்ணி நிறைய தானங்களை பண்ணி எல்லாரும் புண்ணியத்தை சேர்த்துக்கணும். ராமராமா.